Happy New Year! Happy New Year!
அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தேனருவி மீடியா சார்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
குழித்துறை மறை மாவட்டம் வழுதலம்பள்ளம் நாஞ்சில் சிபிஎஸ்இ பள்ளி சார்பாக இந்நிகழ்ச்சியை வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற ஒரு ஆண்டு வந்து நமக்கு பெரும்பாலும் சவால்களே தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் பாலஸ்தீன் இடையில நடக்கிற போர். இந்த போரால காசா அப்படிங்கிற ஒரு நகரம் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கு. அங்குள்ள மக்கள் அடிப்படை தேவைகளான உணவு, குடிநீர் மற்றும் மருந்து மாத்திரைகளுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது கூட அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. அங்க உள்ள குட்டி குட்டி குழந்தைகள் கூட பெருமளவுல உயிரிழக்கிறாங்க.
சென்னை மற்றும் தென் மாவட்டங்கள், குறிப்பா நம்ம தூத்துக்குடி மாவட்டம், மழை வெள்ள பெருக்குனால அவங்க மிகவும் கஷ்டப்பட்டுட்டு வராங்க. அவங்க அவங்களோட சம்பாத்தியத்தை இழந்து பயிர்கள், வீடு, அவங்களோட கால்நடை, உடைமைகள் போன்றவற்றை இழந்து மிகவும் கஷ்டப்படுறாங்க.
இப்படி ஒரு சூழ்நிலையில தான் புத்தாண்டு நமக்கு பிறந்திருக்கிறது. இந்த புத்தாண்டை நோக்கி மக்களுக்கான எதிர்பார்ப்புகள் ஏராளம் ஏராளமாக இருக்கும்.
எதிர்பார்ப்பு இல்லாத மனித வாழ்வு வெறுமையாக தான் இருக்கும். எதிர்பார்ப்பு தான் நம்மளோட வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்லும். அது நம்மளோட வாழ்க்கையில புதிய புதிய திருப்பங்களை கொண்டு வரும். நம்மளோட வாழ்க்கையை அது புதிதாக மாற்றும்.
புதிய ஆண்டு மீதான நல்ல எதிர்பார்ப்புகளோட நம்ம நிகழ்ச்சிகளை காண்போம். ஒவ்வொரு ஆண்டுமே கடந்த ஆண்டை விட நம்ம நிறைய நன்மை செய்வதற்காக கடவுள் நமக்கு தந்த ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்புக்காக நன்றி கூறி நடனமாட வருகின்றனர். நடனத்தை கண்டுகளிப்போம்.
Happy New Year! Come on, everybody! Let's all celebrate the New Year! Happy New Year! Happy New Year!
புதிய நாளில் நாம் நன்றி சொல்வோம், மலரும் வாழ்வில் நாம் நன்மை செய்வோம். புதிய நாளில் நாம் நன்றி சொல்வோம், மலரும் வாழ்வில் நாம் நன்மை செய்வோம். ஆனந்தம் இனி ஆனந்தம், என்னாலும் இனி ஆரம்பம். ஆனந்தம் இனி ஆனந்தம், என்னாலும் இனி ஆரம்பம்.
New Year, Happy New Year, Happy Happy New Year, Happy New Year. புதிய நாளில் நாம் நன்றி சொல்வோம், மலரும் வாழ்வில் நாம் நன்மை செய்வோம். இதுவரை செய்த செயல்களையே நினைவில் நிறுத்திடுவோம். இந்நாள் முதலாய் காத்தமைக்கு நன்றி கூறிடுவோம். பழமைகள் எல்லாம் களைந்துவிட புதுமை நிறையட்டுமே. பரமனின் பிறப்பு நமக்கெல்லாம் புனிதம் தந்திடுமே. உலகை மீட்கவே பிறந்த பாலனே, உண்மை மலரவே உதித்த தேவனே. உற்சாக கீதங்கள் நாம் பாடுவோம், நன்னாளில் நற்சான்று நாம் ஆகுவோம். உற்சாக கீதங்கள் நாம் பாடுவோம், நன்னாளில் நற்சான்று நாம் ஆகுவோம். Happy happy new year, happy new year, happy happy new year, happy new year, happy happy new year, happy new year, happy happy new year, happy new year. புதிய நாளில் நாம் நன்றி சொல்வோம், மலரும் வாழ்வில் நாம் நன்மை செய்வோம். ஒருவரை ஒருவர் அன்பு செய்து சாட்சியாய் மாறிடுவோம். கிறிஸ்துவின் அன்பை பகிர்வு செய்து சமத்துவம் கண்டிடுவோம். வறுமையில் வருந்தும் உயிர்களையே வளங்களால் நிரப்பிடுவோம். ஊழல்கள் இல்லா சம உலகை நலங்களால் வளர்த்திடுவோம். நல்ல நாடிதே, நன்மை நிறையுதே, நெஞ்சம் நன்றியா மகிழ்ந்து பாடுதே. உற்சாக கீதங்கள் நாம் பாடுவோம், நற்சான்று நாமாகுவோம். உற்சாக கீதங்கள் நாம் பாடுவோம். நன்னாளில் நற்சான்று நாமாகுவோம். Happy, happy New Year. Happy New Year. Happy, happy New Year. Happy New Year. Happy, happy New Year. Happy New Year. Happy, happy New Year. Happy New Year.
Happy New Year! Happy New Year! Happy New Year! Happy New Year!
எல்லா மனிதர்களுக்கும் ஒரே விதமான எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அவரவர்களின் வாழ்க்கை நிலைக்கேற்ப, கனவுகளுக்கேற்ப தான் எதிர்பார்ப்பு அமையும்.
சமுதாயத்தில் வெவ்வேறு நிலைகளில் வாழும் மக்கள் இந்த புதிய ஆண்டை எந்த விதத்தில் காண்கின்றனர் என்பதையும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளையும் பதிவு செய்கின்றனர். கேட்போம் வாருங்கள்.
அருட்தந்தை அவர்களே, வணக்கம்.
வணக்கம். ம்
நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் பணியாற்றிட்டு இருக்கீங்க, ஒரு பங்கில் பணியாற்றுறீங்க, ஒரு மறை வட்டத்தில் பணியாற்றுறீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு அருள் வாழ்வு தேக்கம், அருள் வாழ்வில் ஒரு ஈடுபாடற்ற தன்மை என்பது வளர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்கிறது ஒரு பரவலான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டோடு தான் புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படிப்பட்ட மாற்றங்களை இந்த அருள்வாழ்வு தேடலில் ஏற்படுத்த வேண்டும், மக்கள் எப்படிப்பட்ட ஒரு அருள் வாழ்விலே நிறைவை காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இப் இப்பொழுது உள்ள அருள்வாழ்வு அல்லது ஆன்மீகம் எப்படி சொல்லும்போது நேரடியாக சொல்லணும்னு சொன்னால் ஒரு மாந்திரீகத்தன்மையோடு தான் இன்றைய உள்ள எல்லாமே அணுகு அணுகிட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம் முடியும். ஆனால் இந்த தன்மையை கொஞ்சம் கூட வரணும். அதுக்கு அதுக்கு என்ன காரணம்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்றைய சூழல் சூழல் என்று ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கங்கள், அதனால் அவர்களுக்கு நேரம் இல்லாமல் ஒரு குறையாக சொல்கிறாங்க. இந்த இது இது போதும், இது எங்களுக்கு ஒரு ஆன்மீக திருப்திக்காக நாங்கள் வந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்குள்ள ஆன்மீகம் இருக்குது. ஆனால் என்ன உள்ள உள்ளார்ந்து செல்லக்கூடிய ஒரு ஆழ்ந்து சென்று இந்த நாம் பெறுகின்ற இந்த இறை அனுபவம் அல்லது இயேசு அனுபவம் என்பது அது இந்த சமூகத்திற்கும் அது செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய பார்வை என்பது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை நாம் மீண்டும் திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்று முறைவட்ட அடிப்படை அடிப்படையில் சில காரியங்களை நாங்கள் செய்துட்ருக்கிறோம். அதுக்கான பயிற்சிகள், அதற்காக நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய சில கருத்தரங்குகள், இந்த மாதிரி பல சில காரியங்கள் வழியாக அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்துட்ருக்கிறோம். அதில் எந்த மத குறைவு வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். அப்போ இந்த புதிய ஆண்டை பொறுத்தவரையில் இந்த ஒரு ஆன்மீக வறட்சியிலிருந்து ஒரு ஆன்மீக ஒரு முதிர்ச்சியை நோக்கி செல்லக்கூடியதாக நம்முடைய பங்கும் சரி, மறை வட்டமும் சரி, மறை மாவட்டமும் சரி, இங்கே இருக்கக்கூடிய மக்களும் சரி, எல்லாரும் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று, இந்த ஆன்மீகத்தை பொறுத்தவரையில் சமுதாயத்திலும் மற்ற சமயங்களோடும் இன்றைக்குள்ள உறவுகளில் இன்றைக்கு அவர்கள் என்ன பிரதிபலிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அந்த பகுதி வந்து பெரிய அளவில் என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய குறை ஏற்படுகிறது மாதிரி இருக்குது. அதனால் வருகின்ற காலம் இந்த இந்த என்னுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது இந்த மக்கள் ஒரு ஒரு சமுதாய பார்வையோடு இந்த திருச்சபையில் நம்ம வாழ்ந்து நாம் இந்த திருச்சபை உப்பாக புளியாக புளிகாரமாக இந்த சமூகத்திற்கும் உலகத்திற்கு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு அனுபவம் அவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட வேண்டும் என்பது நம்முடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது ஆன்மீகத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, அரசியல் நிலைப்பாடுகளும் சரி, எல்லாவற்றிலுமே அவர்களுடைய பங்களிப்பை இன்னும் அதிகமாக கொடுத்தார்கள் என்றால் அந்த இதை இதை பற்றியுள்ள இது இந்த சமூகமும் அரசியலும் ஆன்மீகத்திற்கு அப்பாற்பட்டு என்று நினைக்கக்கூடிய ஒரு சமூகம், அந்த சமூகத்தில் இந்த இதையும் இணைத்து போகக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போல் பண்பாடு, கலாச்சாரம் இவைகளிலும் இன்றைக்கு ஒரு அந்நியப்பட்ட நிலை நமக்கு இருக்கிறது. அதுலேயும் நம்ம எல்லாரும் ஒரு ஒரு நல்ல சகோதர மனப்பான்மையோடு அவர்கள் வேற்று சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரு தோழமை உணர்வோடு எல்லாரையும் ஏற்று அன்பு செய்யக்கூடிய நல்ல ஒரு மனப்பான்மை உருவாகின்ற பொழுதுதான் இந்த ஆன்மீகம் இன்னும் அதிக வளமை பெறும் என்பது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
தந்தை அவர்களுடைய இந்த கனவுகள், எதிர்பார்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே பூர்த்தியாகட்டும் என்று வாழ்த்துகிறோம், ஜெபிக்கிறோம்.
உங்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சரி, ஒரு மகிழ்ச்சியான இனிமையான குடும்ப வாழ்க்கை வாழக்கூடிய உங்களிடம் இந்த புத்தாண்டு தொடர்பான எதிர்பார்ப்புகளை பற்றி ஒரு சில கருத்துக்களை கேட்குறோம். இப்போ குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே அது இன்றைக்கு ஒரு சவால் நிறைந்ததாக இருக்குது. அதிகரித்து வரக்கூடிய மனமுறிவுகள், ஒரே வீட்டில் வாழ்ந்தாலும் மனம் ஒத்து போகாமல் மனமுறிவோடு வாழக்கூடிய தம்பதியினர், குழந்தைகளே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழக்கூடிய தம்பதியினர், திருமணமே வேண்டாம், சேர்ந்து வாழ்ந்தாலே போதும், எதுவரை போகுதோ அதுவரை போகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் இன்றைய காலத்தில் குடும்ப வாழ்வுக்கு ஒரு மாபெரும் சவாலாக இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த குடும்ப வாழ்வில் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், என்னென்ன நல்ல விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு ஒன்று பகிர்ந்துக்கலாமே.
வருகின்ற புத்தாண்டு குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக இருக்க வேண்டும். பொருள் சார்ந்த வகையில் நாம் சிந்தித்து பார்ப்போமானால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அடிப்படை தேவைகள் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த தேவைகளெல்லாம் இயல்பாகவே பூர்த்தியாக வேண்டும். அது உணவாக இருக்கலாம், உறைவிடமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம். இந்த பண்புகள் அனைத்தும் நமக்கு கிடைத்தால் நம்முடைய புத்தாண்டு நன்றாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். உறவு சார்ந்த வகையில் பார்ப்போம் என்றால் கணவனை மனைவி புரிந்து கொள்ள வேண்டும், மனைவி கணவனை புரிந்து கொள்ள வேண்டும்.
பெற்றோர்களை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதற்கு ஏற்றவாறு பிள்ளைகள் நடந்து கொண்டால் நன்றாக இருக்கும். அதை நான் வருகின்ற புத்தாண்டில் எதிர்பார்க்கின்றேன். குடும்பத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களாக இருக்கலாம் அல்லது அண்டை வீட்டாராக இருக்கலாம். அவர்களோடு ஒரு இணக்கமான நட்பை, உறவை வலுப்பாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு இந்த புத்தாண்டு வழிவகுக்க வேண்டும். வீடற்று அல்லது கல்வியில் முன்னேற முடியாமல் படிக்க வாய்ப்பில்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மேற்படிப்பு கிடைக்க வேண்டும். வீடில்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியாக சமூக அக்கறையோடு அவர்களுக்கு ஒரு வீடு அமைத்து கொடுக்க முன்வரலாம். இதற்கு ஒரு வழி வகுக்கக்கூடிய ஆண்டாக இந்த புத்தாண்டு அமைய வேண்டும். கல்வியை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒவ்வொரு பெற்றோருக்கும் தன்னுடைய பிள்ளை நன்றாக படிக்க வேண்டும், நல்ல ஒரு நிலைக்கு வர வேண்டும், சமூக அக்கறையோடு விளங்க வேண்டும் என்றுதான் திருச்சபையும் பெற்றோர்களும் விரும்புகின்றார்கள். அத்தகைய ஒரு மனப்போக்கினை குழந்தைகள் கொண்டு வர வேண்டும் என்று இந்த புத்தாண்டு அதற்கான ஒரு வழி வகுப்பதாக இருக்க வேண்டும் என்றும் நான் விரும்புகின்றேன். குடும்பத்தில் உள்ள பொருளாதார பிரச்சனைகளை அல்லது அதிலிருந்து விடுபட்டு வருவதற்கான வழிகளை தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்தே காண வேண்டும். தந்தை தான் அதனை பார்த்து கொள்வார் என்று மனைவி இருந்துவிடக்கூடாது. அப்பா அம்மா பார்த்து கொள்வார் என்று பிள்ளைகள் இருந்துவிடக்கூடாது. நாம் அனைவருமே சேர்ந்து செய்ய வேண்டும் என்று குடும்பத்தோடு திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமைய வேண்டும். திருச்சபை முன்னெடுக்கக்கூடிய பணிகளில் சமூக அக்கறையோடு ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் செயல்பட்டு அதனுடைய வளர்ச்சியை காண வேண்டும். அதற்காக இந்த புத்தாண்டு வழி வகுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
ஒரு குடும்ப தலைவி என்ற முறையில் உங்களுக்கும் ஏராளமான கனவுகள் இருக்கும் இல்லையா? ஒரு வாழ்க்கை துணைவர் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், பிள்ளைகள் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், பிள்ளை வளர்ப்பில் தந்தையர்கள் ஒதுங்கி கொள்கிறாங்க, அப்போ அதில் வந்து தந்தையர்கள் இன்னும் கொஞ்சம் கூட பங்களிப்பு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏராளமான எதிர்பார்ப்புகள் இருக்கலாம் இல்லையா? உங்களுடைய அந்த புத்தாண்டு எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாமே ஒரு குடும்ப தலைவி என்ற முறையில்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக குடும்ப பெண்மணிகளுக்கு ஆண்களை விட அதிகமான எதிர்பார்ப்புகள் உண்டு. அது தன்னுடைய கணவனை வந்து மன்னவராக நினைப்பாங்க. எல்லா பெண்மணிகளுடைய கணவர்களை விட என்னுடைய கணவர், அது எப்பவுமே தன்னலம், சுயநலம் அதில் பெண்மணிகளுக்கு கொஞ்சம் ஓர் கூடுதலாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மது அருந்தி விட்டு வரும்போது அந்த பெண்மணிகளுடைய கனவு அப்படியே தகர்த்தெறி பெரிய எதிர்பார்ப்புகளோட ஒரு திருமண வாழ்க்கையில வராங்க. அதிலும் குறிப்பாக வீட்டில் தன்னுடைய தகப்பன் வந்து மது அருந்திவராக இருந்தால் அவங்க வந்து எதிர்பார்ப்பு நல்ல ஒரு கணவன் கிடைக்கணும், அந்த அன்புக்காக ஏங்கி இருப்பாங்க. அப்போ அந்த அன்புக்காக ஏங்கி இருந்து புகுந்து வரக்கூடிய வீட்டில் போய் மது அருந்தக்கூடிய கணவன் கிடைக்கும்போது அவங்க தரைமட்ட லெவல், அவங்க அதிலிருந்து மீண்டு தான் தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய அப்பாவை போல் தன்னுடைய கணவரை போல் வரக்கூடாது என்ற மனநிலையை தாண்டி பிள்ளைகளை உயர்வாக கருதி வளர்த்து வராங்க. இப்போ தன்னுடைய கணவன் ஒரு ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல பேரை வாங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் அதிகமாக இந்த மனைவிகள், இந்த அடிபடக்கூடிய மனைவிகளுக்கு பலத்த எதிர்பார்ப்பு உண்டு. அதே நேரம் ஒரு திருச்சபையில் தன்னுடைய கணவன் அதில் வந்து ஈடுபாடு இருக்கும்போது தாழ்தளத்தில் உட்காந்துட்டு பெருமையாக நினைப்பாங்க, என்னுடைய கணவர் இந்த ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க, நல்ல சமூகத்துக்கு நல்ல பணிகள் செய்யாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமாக ஒரு சந்தோஷப்படக்கூடியது மனைவி தான். எப்போதுமே மனைவி உந்து சக்தியாக இருப்பாங்க. தன்னுடைய கண கணவனை அந்த குடிக்கிற கணவன் இருக்கக்கூடிய இடத்துல பார்ப்பாங்க, ஏதாவது நல்ல கூட்டம் நடக்காத அந்த இடத்துக்கு இவங்களை இழுத்து வரணும், அப்போ அந்த மது அருந்தக்கூடிய அந்த தன்மையிலேருந்து விடுபடுவாங்க என்ற ஒரு மனநிலையிலிருந்து தூக்கி கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி மது வந்து மிகப்பெரிய சோதனையை உருவாக்குகிறது. அதையும் தாண்டி பெண்கள் என்ன செய்யணும், சரி சகித்து பார்ப்போம், பொறுத்து கொள்வோம், இதிலிருந்து நாம் மீண்டும் நம்முடைய குழந்தையை வளர்ப்பெடுப்போம்னு சொல்லிட்டு தான் என்ன செய்யாங்க, குழந்தையை அதிகமாக நிறைய க கருத்தூன்றி வளர்க்குறாங்க. பாத்திரம் தேய்க்க போகிறாங்க, பக்கத்து வீடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க, இல்லை தொழிற்கூடங்களுக்கு போய் பிள்ளைகளை வளர்க்குறாங்க. அப்போதான் நினைக்கிறாங்க, ஈன்ற பொழுதில் தன் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன்னுடைய பிள்ளை இதிலிருந்து மீண்டு பெரிய லெவலுக்கு வரும்போது அதுதான் பயங்கர சந்தோஷமா இருக்கு. எப்பா நான் பட்ட கஷ்டம் இப்போது என்னுடைய குழந்தை என்னை வாழ வைக்கிறது என்று. இனி அடுத்ததாக பார்க்கும்போது முதுமை பருவன் வரும்போது இந்த குழந்தைகளை சின்ன பருவத்திலே கஷ்டப்பட்டு நல்லா வளர்த்து வராங்க. ஆனால் வரக்கூடிய மனைவி என்ற ஒரு பெண்மணி அவங்க வந்து எப்போதுமே தன்னுடைய கணவர், அது எப்படி நாம் நம்முடைய கணவரை ஒன்றிணைத்து வைக்கிறோமோ அதுபோல தான் பிள்ளைகள். அப்போ இந்த பெற்றோர் கொஞ்சம் பின்வாங்கலாம், சரி அவங்க அவங்களுடைய பிள்ளை, அவங்க மனைவி, அவங்களுடைய அந்த ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலையையும் இந்த பெற்றோர் கொஞ்சம் எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சூழலை, நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடியதுக்கு இந்த மாதிரி விட்டு கொடுத்து சில ஆசைகளை தனக்குள் அடக்கி பிள்ளைகளுடைய ஆசைகளை மேலோங்க வர வச்சு அதிலிருந்து வளர்ச்சி அடைய வைக்கிறத அந்த ஒரு எதிர்பார்ப்பை இந்த புதிய ஆண்டு உருவாக்கும் என நம் நம்புகிறேன், ஆசைப்படுகிறேன்.
பொதுவாக பிள்ளைகளுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். சுருக்கமாக உங்கள் பெற்றோர்களிடமிருந்து நாங்கள் இதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எல்லா பெற்றோர்களும் எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு எங்களுடைய கஷ்டங்களில் துணை இருந்து எங்களுடைய வளர்ச்சிக்கு ஊக்கம் தருபவர்களாய் இருக்க வேண்டும் என விரும்புகிறேன்.
ஒரு குடும்பத்தினுடைய எதிர்பார்ப்புகளை அழகாக பதிவு செய்திருக்கின்றீர்கள். இப்போ இந்த கனவுகள், இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஈடேற வேண்டும். உங்களுடைய குடும்பத்திலும் எல்லோருடைய குடும்பங்களிலும் இந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறி எல்லா குடும்பங்களும் மகிழ்ச்சியாக வாழட்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நீங்கள் ஒரு ஆசிரியராக பணி செய்கிறீங்க. ஆசிரியர் பணி இன்றைக்கு ஒரு மாபெரும் சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு பணியாக மாறியிருக்கு. பணிச்சுமை, பெற்றோர், ஆசிரியர் இவர்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும் இல்லாமல் வந்து ஆசிரியர்கள் மீது ஏவப்படக்கூடிய வன்முறைகள். ரெண்டு மூன்று மாணவர்கள் கூட கடந்த ஆண்டில் வந்து ஆசிரியர்களை தாக்கியிருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலில் ஒரு ஆசிரியர் என்ற முறையில் இந்த சமூகத்தின் மீது அல்லது இந்த புதிய ஆண்டின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாமே.
இந்த புதிய ஆண்டில் ஆசிரியர்களாக நாங்கள் எதிர்பார்க்குறது பிள்ளைகள்கிட்ட இருந்து நற்பண்புகளை எதிர்பார்க்குறோம். பிள்ளைகள் வந்து பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கறது, ஸ்கூலில் டீச்சர்ஸை மரியாதை கொடுக்கறது, அந்த மாதிரியான நற்பண்புகளை எதிர்பார்க்குறோம். இப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தா ஆசிரியர்களை தாக்கின விஷயம், மாணவர்களுடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் நிறைய வந்து நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போது அவங்களுடைய நற்பண்புகள் வந்து அதோடைய வேல்யூஸ் வந்து குறையும் போது தான் நடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா தரப்புல இருந்தும் எங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்குது. பேரண்ட்ஸ் சைட்லேருந்து, மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து, ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு மன நிறைவோட மன அழுத்தம் இல்லாமல் வேலை பார்க்குற சூழல் இப்போ கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் எங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுறதை தவிர தவிர்த்து எல்லாரும் எங்களோட சேர்ந்து ஒத்துழைச்சிங்கன்னா எங்களுக்கும் மாணவர்களோட முன்னேற்றத்துக்கு வழிகாட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்புறம் அடுத்தது அடுத்தது நாங்கள் மாணவர்கள்ட்டேருந்து எதிர்பார்க்குறது அவர்களுடைய மதிப்பெண்கள். நாங்கள் ஆசிரியர்கள் நாங்கள் போடுற எஃபர்ட்ஸ் எல்லாமே மதிப்பெண்களில் தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி சூழலில் மாணவர்கள் வந்து அவங்க படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்களில் டீச்சர்ஸ் சொல்கிறத கேட்டு, வீட்டில் பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்டு நல்லா அதுக்கு எங்கள் எங்களோடு ஒத்துழைச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து நல்ல உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு அது வழிவகுக்கும். எங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிற மாணவர்களை நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்களை ப்ள உதாரணத்துக்கு ப்ளஸ் டூ மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல உயர்கல்வியில் நல்ல காலேஜஸ் சூஸ் பண்ணி அப்புறம் அவங்க நல்ல ஒரு வேலைக்கு பெரிய பெரிய உயர்ந்த பதவிகளில் போகணும்னு எங்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
நல்ல எதிர்பார்ப்புகளை பகிர்ந்திருக்கீங்க. மாணவர்களுடைய வாழ்க்கையை பற்றி, உங்களுடைய பணிச்சூழலை பற்றியெல்லாம் நல்ல கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுடைய இந்த எல்லா எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவராக படிச்சுட்டு இருக்கீங்க, அப்படிதானா? ஒரு டீனேஜர்னு சொல்கிற முறையில் ஏராளமான கனவுகள், நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எல்லாரும் இப்படி இருக்கணும், சமூகம் இப்படி இருக்கணும், நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும் இல்லையா?
அப்போ இந்த நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பர்டிகுலராக இந்த ஆண்டின் மீதான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? எப்படியெல்லாம் இந்த ஆண்டு இருந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நாங்கள் எங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்படுறோம். ஏன்னா ஸ்கூலில் வந்து எங்களுக்கு ஈஸியே கிடையாது, ஸ்போர்ட்ஸ் கிடையாது, எப்போவுமே படிச்சுக்கிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் போனால் எங்களுக்கு ஒரு எக்ஸ் என்னது வெளியில் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க, மேரேஜ் ஹவுஸ்க்கு கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க, அதுக்கப்புறம் கோயில் திருவிழா எதுக்குமே எங்களால் போக முடியாமல் இருக்குது. அதே சமயத்தில் இந்த டைமில் எங்களுக்கு வந்து டிவி கட் பண்ணிடுறாங்க, ஃபோன் இனிமேல் யூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நைன்த்து வரைக்கும் எல்லா எல்லாத்துலேயும் நாங்கள் சேர்ந்துட்டு இருந்த எங்களை இப்போ டென்த்துலேருந்து எதுக்குமே சேர முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அது ரொம்பவும் எங்களுக்கு ஃபீலிங்காக இருக்குது. அதனால எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், அந்த ஹார்ட் ஒர்க்கு ஏற்ற மாதிரி நல்ல மதிப்பெண் வேணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் பதிவு செய்திருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்கள் எல்லா எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றக்கூடிய ஆண்டாக அமைய எங்களோட வாழ்த்துக்கள். நடத்தையும் பழக்கங்களும் நாம உருவாக்கி கொள்பவை. அதை மற்றவர்களால் நமக்கு தர முடியாது, நாம தான் உருவாக்கி கொள்ளணும் அப்படின்னு அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு புதிய ஆண்டு புலர்ந்திருக்கிறது. இந்த புதிய ஆண்டின் மீது ஏராளமான எதிர்பார்ப்புகள் குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, குடும்பத்தில் உள்ள ஏனைய உறவுகளுக்கு, பங்குகளை வழிநடத்தக்கூடிய அருட்பணியாளர்களுக்கு, மறைமாவட்டத்தை வழிநடத்தக்கூடிய ஆயர்களுக்கு, பொதுநிலை தலைவர்களுக்கு என்று எல்லோருக்குமே ஏராளமான எதிர்பார்ப்புகள். இந்த ஆண்டில் இவையெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இன்னென்ன மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்று எல்லோருமே ஆசைப்படுகின்றார்கள், விரும்புகின்றார்கள். நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களையும் நோக்கி நாம் தான் உழைக்க வேண்டும், நாம் தான் செல்ல வேண்டும். அப்படியானால் மட்டும்தான் மாற்றங்கள் சாத்தியம். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாம் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை மாற்றங்களை நோக்கி உழைப்பதற்கான ஊக்கத்தை நமக்கு தரட்டும். நேர்மறையாக சிந்தித்து நம்பிக்கையோடு பயணிப்பதற்கான வாய்ப்புகளை, எண்ணங்களை நமக்கு உருவாக்கி தரட்டும். நல்ல நடத்தைகளை, நல்ல பழக்கங்களை உருவாக்கி அந்த மாற்றங்களை நோக்கி நாம் நடைபோடுவோம். கடவுளுடைய ஆசீரும் அன்னை மரியனுடைய உடனிருப்பும் நமக்கு துணையாக இருக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
காலம் கடவுள் தந்த கொடை. ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்பது சபையுரையாளர் தருகின்ற படிப்பினை.
ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடவுளின் கருணையின் வடிவாக நமக்கு இந்த ஆண்டு தரப்பட்டுள்ளது. இதை நன்கு பயன்படுத்தி பண்பட்ட மனிதராக வாழ அழைக்கும் நடனத்தையும் பாடலையும் பார்த்து ரசிப்போமா?
Happy New Year! Happy New Year! We wish, we wish a Happy New Year!
காலம் இறைவன் கருணையில் மூழ்கி நனைந்த பொழுதினில் புவியில் புதிய ஆண்டு வந்தது. காக்கும் இறைவன் கரங்களும் காத்திருந்த மனங்களின் ஏக்கம் தீர ஆசி தந்தது. காலம் இறைவன் கருணையில் மூழ்கி நனைந்த பொழுதினில் புவியில் புதிய ஆண்டு வந்தது. காக்கும் இறைவன் கரங்களும் காத்திருந்த மனங்களின் ஏக்கம் தீர ஆசி தந்தது. தோன்றுக என்றொலித்த அவர் குரல் ஆண்டு முழுவதும் முன்னடந்து சென்றது. தோன்றுக என்றொலித்த அவர் குரல் ஆண்டு முழுவதும் முன்னடந்து சென்றது. தீதளித்து நன்மை செய்தது அவர் குரல் இருள் விடுத்து ஒளி கொடுத்தது. தீதளித்து நன்மை செய்தது அவர் குரல் இருள் விடுத்து ஒளி கொடுத்தது. நலமும் வளமும் வழங்கும் புதிய ஆண்டிது. காலம் இறைவன் கருணையில் மூழ்கி நனைந்த பொழுதினில் புவியில் புதிய ஆண்டு வந்தது. காக்கும் இறைவன் கரங்களும் காத்திருந்த மனங்களின் ஏக்கம் தீர ஆசி தந்தது. வாழ்ந்திடு என்றுரைத்த அவர் மொழி ஆண்டு முழுவதும் பின்தொடர்ந்து வந்தது.
வாழ்ந்திடு என்றுரைத்த அவர் மொழி ஆண்டு முழுவதும் பின்தொடர்ந்து வந்தது. உள்ளுறைந்து உரமளித்தது அவர் மொழி, உடனிருந்து கனி கொடுத்தது. உள்ளுறைந்து உரமளித்தது அவர் மொழி, உடனிருந்து கனி கொடுத்தது. கனிவும் மகிழ்வும் வழங்கும் புதிய ஆண்டிது.
குழித்துறை மறைமாவட்டம் தேனருவி மீடியா மற்றும் நாஞ்சில் சிபிஎஸ்இ பள்ளி தயாரிப்பில் வழங்கிய இந்நிகழ்ச்சிகளை நீங்கள் அனைவரும் கண்டு ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறோம். இந்த புத்தாண்டு நலம் தரும் ஆண்டாக அமையட்டும் என வாழ்த்துகிறோம்.
இந்த புத்தாண்டு நலம் தரும் ஆண்டாக அமையட்டும் என வாழ்த்துகிறோம்.
நன்றி.
நன்றி.
Happy New Year. Happy New Year. We wish, we wish a happy new year.